இந்த வழக்கை உங்ககிட்ட கேட்குற அண்ணன் மனச்சான்றோட பதில் சொல்லணும். இந்த வழக்கை போட்டது யார்? இந்த லட்டை உருட்டினதை விட இவங்க உருட்டின உருட்டு இந்தியா முழுமைக்கும் பெரிய உருட்டை. உதட்டு சாயம் பூசிக்கிறதெல்லாம் உலகத்தில் ஒரு பிரச்சனையாக வரும்னு நான் இப்போ தான் பார்க்குறேன். கட்சி அக்டோபர் 27 கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் திராவிட அரசியல் இது பண்ணுறேன். பெரிய இந்த பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்ற அமித்யாசன் சொல்கிறாரு, இந்தியாவிலே தனிநாடுவாக தமிழ்நாடு போயிருந்தால் உலக வல்லாதிக்கத்தில் ஒன்றாயிருக்கும். அது காரணம் அவ்வளவு செல்வ வளங்கள் இருக்குது. கங்கை படுகையில் மீத்தேன் இருக்குல்ல, ஏன் எடுக்கல? காவிரி படுகையில் எடுக்கிற. அப்போ அந்த மாநிலத்தை பார், அதில் அங்கேயும் பேசல. கல்வியில் இந்த மாநிலத்தை பார், கேரளா விட நீ என் பின்னுக்கு இருக்க கல்வியில் தரத்தில் ஏன் இருக்க? எல்லாத்துக்கும் ஒப்பிடுறது. அது ஓட்டு காசு கொடுக்குறா கேரளா, நீ எது கொடுக்குற? ஒப்பிடுறதுக்கு ஒரு அளவு இருக்குது, எதை ஒப்பிடணும்னு. கல்வியின் தரத்தில் கெஜ்ரிவால் வந்து முதல் தரத்தை தூக்கிட்டு போனான், அதனால தான் அவனுக்கு அதிகப்படியாக வாக்கு பெற்று மறுபடியும் வென்றாரு. போயா டெல்லியில் பள்ளிக்கூடத்தை எடுத்து பாருங்க, நட்சத்திர விடுதி அளவுக்கு இருக்கா இல்லையா? தரம் உயர்தா இல்லையா? 30 விழுக்காடு அரசு பள்ளிக்கு தனியார் பள்ளிக்கு போய்கொண்டிருந்த மாணவர்கள் அரசு பள்ளிக்கு படையெடுக்கிறத விழுக்காடு பினராயி விஜயன் வந்து கூட்டியிருக்காரா இல்லையா? அந்த மாதிரி எந்த முயற்சியும் எடுக்கலை. மற்ற மாநிலத்தில் நான் கேட்குற கல்லுக்கடை இருக்குல்ல, நீ ஏன் கல்லுக்கடை மூடி வச்சிருக்க? இல்லை அந்த மாநிலத்தை பாரு, இந்த மாநிலத்தை பாரு, என்ன இது, என்ன இது, என்ன ஓடியா சார் ஓடியா பொழுது பணம் கிடைக்காது அந்த மாதிரி என்ன ஏலமா விடுற? நான் இத்தனை கேள்வி கேட்குறேன்ல தம்பி, எதுக்காக உனக்கு பதில் சொல்லுங்க. எல்லாம் இருங்க தங்கச்சி, எல்லா மாநில முதலமைச்சரும் இல்லை இப்போ சந்திரபாபு நாயுடு பினராயி விஜயெல்லாம் போயிட்டு அமெரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், ஆப்பிரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், அரபு நாடுகளில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், அப்படி போய் ஒன்றும் முதலீடு கொண்டு வரலையா? எந்த மாநில முதலமைச்சர் ஊர் ஊராக போய் கையேந்திட்டு இருக்காரு சொல்லுங்க? 10 லட்சம் கோடி கொண்டு வந்து 31 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்க. 10 லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா சொல்லுங்க? வந்திருக்கா? வந்திருக்கா? இவங்க இலக்கு 30 லட்சம் கோடி, 50 லட்சம் பேருக்கு வேலை. கேட்கும்போது இன்னைக்கு இது காதில் தேனா பாயுது. அது எங்கே 10 லட்சம் கோடி?
ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, உங்க உறுதியையும் வீரத்தையும் பாராட்டுறேன்னு சொல்லியிருக்காரு.
அது அந்த திருடுறது, கமிஷன் வாங்குறது, லஞ்சம் பெறுறது, டாஸ்மார்க் சரக்கை கூடுதலாக விலை வச்சு விற்கிறது, 10 ரூபா கூட்டுறது, நேரம் கணந்து விற்கிறது, கள்ளச்சரக்கு ஓட்டுறது, இதெல்லாம் தியாகத்தில் வருது. உங்களுடைய தியாகம் போட்டுறது. நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு யார் மேலே கோருதில்லை. எங்கள் பாட்டை ஒருத்தன் செக்கு இழுத்தான்ல, அவர் மேலே 9 வருஷம் 8 வருஷம்லாம் ஜெயிலில் இருந்தாங்கல்ல, எங்கள் தாத்தங்கெல்லாம் தூக்கில் தொங்குனாங்கல்ல, இவங்க அது இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்கிறது? அதுக்கு பேர் என்ன சொல்கிறது? இந்த நாட்டில் மண்ணள்ளி விற்கிறது, மலையை குடஞ்சி விற்கிறது, இந்த இந்த என்ன செய்கிறது, இந்த மாதிரி சாராயம் காய்ச்சறது, இது பண்ணுறது, இதெல்லாம் தியாகத்தில் வருது. வீரதீர செயல்களை பெருமைமிக்க செயலில் வருது. இந்த வழக்கை உங்ககிட்ட கேட்குற அண்ணன் மனச்சான்றோட பதில் சொல்லணும். இந்த வழக்கை போட்டது யார்?
திமுக. நல்லா தெரியுதுல்ல? உள்ள வச்சது யார்? இப்ப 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 இருங்க, சிரிக்காதீங்க. அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல வழக்கில் தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு. உள்ள போங்க, அப்புறம் வாங்க. இது என்னது? நீங்க அனுப்புனது நீங்க தான். இப்போ வருக வருக, உங்க தீர செயல் வீர செயல். உங்க கட்சியிலிருந்தா வீர தீர தியாகமாயிரும், அடுத்த கட்சியிலிருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும். இதே ஐயா கரூரில் பேசுனது இருக்கு, கெட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறார். இந்த செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தெரியுமா? என்ன அனுப்பட்டா தம்பி உங்களுக்கு பகிரில் ஐயா பேசுனது. திருப்பி கட்சியில் சேரும் உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம், அங்கே செய்த திருட்டை இங்கே வந்து செய்யுங்கள். அதுதான் ஏன்னா நல்ல திருடன். இதில் என்ன நீங்கள்லாம் தான் சொல்லணும் இதை. நீங்கள் அண்ணனே பேச வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கொடுமையெல்லாம் என்ன இப்போ வந்த உடனே உடனே அதில் பாருங்கள், அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்னா அமைச்சராக்குவாங்க. யார் அதிகமாக வசூலித்து கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் நல்ல அமைச்சர், அவ்வளோதான். இது
பெரியாரை பின்பற்றாம எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இந்த தமிழ்நாட்டை காலூன்ற முடியாது அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டா விஜய் அவர்களுடைய சமீபத்திய அந்த விஷயத்தை பாக்குறீங்களா? பெரியாருக்கு மரியாதை செஞ்ச விஷயத்தை.
பெரியாருக்கு தமிழ்நாட்டில் யார் செய்யலை? பிஜேபி வேணால் செய்யாமல் இருக்கும், வேறு யார் செய்யலை? எல்லாரும் செய்கிறாங்க. என் தம்பி மாலை வச்சுட்டு பெரியார், நான் வந்து பெரியார் கொள்கையை பின்பற்ற போகிறேன், நான் திராவிட அரசியலை பின்தொடர்றேன், ஏதாவது பேசினாரா? இதை பேசினாரா? மாலை இடுறதுனா நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒன்று என்ன செய்தி சொல்கிறதுன்னு தெரியல, ஒன்றே திராவிட அரசியலுக்கு போயிட்டாருன்றேன். நான் என்ன இப்போ என்ன கேட்குறேன்? பெரியார் என்பவர் பொது தலைவரா, பொது அடையாளமா, திராவிட அடையாளமா? மாலையை வச்ச உடனே திராவிட அரசியலுக்கு போயிட்டாராங்கிறீங்க. இப்போ தெரியுதா? பெரியார் தமிழருக்கான அடையாளமோ குறியீடோ, தமிழ் தேசிய இனத்திற்கான அந்த தமிழ் தேசிய அரசியலுக்கான தலைமையோ குறியீடோ இல்லை. நீங்களே சொல்றீங்க. அது வந்து அவர் பெரியாருக்கிட்ட போயிட்டார், அப்போ திராவிட அரசியலுக்கு வந்துட்டார். அது திராவிட அரசியல், திராவிட அரசியலின் குறியீடு. அதுக்கு முதல் 2 நாளைக்கு முன்னாடி ஒன்று இருந்தது. என்னது? தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளினுடைய நினைவு வந்துச்சு. தமிழ் தென்றல், அது தனித்தமிழ் அடிகள், இவர் தமிழ் தென்றல் திருவிக்கா அவருடைய நினைவு வந்துச்சு. அதுக்கு இவ்வளோ பரபரப்போ மரியாதையும் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் நினைவு வந்தது, அதுக்கு இவ்வளோ பரபரப்போ மாலை இடுதலோ மரியாதை இல்லை. இது ஏன்னா எங்கள் அடையாளம் உங்களுக்கு தெரியுதா? இது தமிழ் அடையாளம், தூய தமிழர் அடையாளம். நீ நிராகரிக்கிற, உன்னுடைய திராவிட குறியீடை தூக்கி தள்ளுற. அதை ஒரு தடவை என் தம்பி சொல்கிறாரான்னு பாருங்க. 27 அல்லது அதுக்கப்புறம் கட்சி அக்டோபர் 27 கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் திராவிட அரசியல் இது பண்ணுறேன். பெரியாருக்கு நாங்கள் கூட தான் மரியாதை செய்கிறோம், பெரியாரோட கோட்பாட்டை எடுக்கிறோம். பெரியார் எங்கள் வழிகாட்டி, அண்ணல் அம்பேத்கர் அறிவாசான் அவர் எங்கள் வழிகாட்டி, மார்க்ஸ் எங்கள் வழிகாட்டி. கோட்பாட்டில் ஒரு வழி இருக்குல்ல தங்கச்சி. மார்க்ஸை நான் என்னுடைய ஆசானா ஏற்கிறதுக்கும் தலைவனாக இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எனக்கு தலைவன் ஜீவானந்தம் சிங்காரவேலர், எங்களுடைய அப்பன் நல்லகண்ணு, இவன் தான் என் தலைவன். நான் எதுக்கு போய் அவரே இருக்கணும்?
பெரியாரை நான் வழிகாட்டியாக இருக்கிறேன். தலைவனா என் தலைவன் பிரபாகரனா தான் ஏற்பேன். ஏன்னா தகப்பன் பெத்தவனா இருக்கணும், தலைவன் ரத்தவனா இருக்கணும். இது எங்க கோட்பாடு. ஆனால் அம்பேத்கரை நான் ஆசானா ஏற்கிறேன், வழிகாட்டியா ஏற்கிறேன், அறிவு ஆசானா ஏற்கிறேன். ஆனால் தலைவனா என் பாட்டன் அயோத்திதாசனை, என் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசன், MC ராஜாவையும் தான் நான் ஏற்பேன். எங்கள் அண்ணன் திருமாவளவனா தான் ஏற்பேன். எனக்குள்ள இருந்தா நீ எடுக்கணும், நீ அங்கே போய் கூட்டிக்கிட்டாதான் தங்க. அதெல்லாம் தகப்பனையும் தலைவனையும் கடன் வாங்க முடியாது தங்கச்சி. அது வந்து
மேயர் பிரியா போலவே லிப்ஸ்டிக் போட்டதால பெண் டபேதார் வந்து மாட்டாங்க.
என்ன ஒரு இதுக்கு நான் என்ன சொல்கிறது? தங்கச்சியை நான் அப்படி எதிர்பார்க்கல, பிரியாவை நான் அப்படி எதிர்பார்க்கல. அது சக மனுஷியோட உரிமை. உதட்டு சாயம் பூசிக்கிறதெல்லாம் உலகத்தில் ஒரு பிரச்சனையாக வரும்னு நான் இப்போ தான் பார்க்குறேன். இது ஒரு சாதாரண ஒரு இது. அதுக்கு போய் பணியிட மாற்றமாக செய்வதை முற்போக்காளர்கள் தான் பேசணும், பெண்ணிய உரிமை பேசினவங்க தான் பேசணும். அது தவறு. அதுக்காக செஞ்சுருக்கலாம் தவறு, அதெல்லாம் தவறு. அது ஒரு லட்டு பிரச்சனை தம்பி.
அவங்களே பேட்டி.
இப்போ நான் வந்து தலைவன், நான் முதலமைச்சர். லட்டு யார்கிட்ட கொடுத்துருக்க ஒப்பந்தம்? அது கலந்தவன் யார்? அது கொண்டாட அவனை தூக்கி நடவடிக்கை எடுத்து உள்ளே போடு, இனிமேல் கலக்காத, வேற ஆளுக்கு ஒப்பந்தம் கொடு. இவ்வளோ தானே தம்பி. அரை ஒரு மணி நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சா? ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சு தானே. இதானே நிர்வாகம். இந்த பாருங்க, சென்னையில் ஒரு போக்குவரத்து இதில் பேருந்தில் போன மாணவரை ஒரு நடத்துனர் அடிச்சு விட்டார். பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர். இதை கேட்டுக்கிறீங்க, இது எப்படி கையாளணும்னு பாருங்க. இந்த மாதிரி வந்தவொடனே வண்டி எடுத்துக்கு நேராக போயிடுறாரு. மாணவர்கள்லாம் வீதியில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. என்ன உன் பிரச்சனை என்ன? இவர் அடிச்சு விட்டாரு, அவர் என்ன செய்யலாம்ன்றேன், அவரை எங்கேயாவது வேலையை விட்டு தூக்கிடுங்க அப்படின்ற. சரி இந்த டிஸ்மிஸ் போ, வேலையில் இல்லை, நீ படிக்கிற பிள்ளை, நீ எதுக்கு போராடிட்டு இருக்க, போய் படிக்கப்போ அனுப்பிட்டார். அவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்தோடனே என்னங்க நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டீங்க, அவன் பாவங்க அப்படின்னு. ஏய், படிக்கிற பிள்ளையோட போய் இவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாமா? அவன் படிப்பை விட்டு விட்டு வீதியில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்கான், பைத்தியக்காரத்தனா. அவன் கேட்குறது டிஸ்மிஸ் டிஸ்மிஸ், பிரச்சனை முடிஞ்சு வச்சு போயிட்டான். வேணா 2 நாள் விட்டு என்னை வந்து பார்க்க சொல்லு. வந்தோடனே என்ன ஏன் இப்படி பண்ணுற, உனக்கு அறிவு இருக்கா? படிக்கிற பிள்ளைய சின்ன பிள்ளைகளோட போய் தகராறு பண்ணிருக்கலாமா? இந்தா வேறு பக்கத்தில் ஓட்டுற, அவன் கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயாவது போய் வேலையை செய்ப்போ, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதுதானே தலைவனுக்கு அழகு. அதை விட்டு விட்டு உருட்டி இந்த லட்டை உருட்டினதை விட இவங்க உருட்டின உருட்டு இந்தியா முழுமைக்கும் பெரிய உருட்டை. அண்ணன் உனக்கிட்ட நேருக்கு நேராக கேட்குறேன், பால் குடிக்கிற நெய் ஊற்றி செய்யலாம்ன்ற. பால் எங்கேருந்து வந்தது? நெய் இருந்து வந்தது. கொழுப்பு எங்கேருந்து வந்தது? ஏன்டா நெய் திம்பா கொழுப்பு தின்னா செத்து போயிருவியா? என்ன உன் பிரச்சனை? இவங்க ஒரு கோட்பாடு வச்சுருக்காங்க தம்பி. இங்கே பாரு, நல்ல கவனி. மாட்டு கறி திங்கிறன்னா கீழ் சாதி, பால் குடிக்கிறவன் நடுச்சாதி, இடை சாதி, மூத்திரம் குடிக்கவே உயர்ந்த சாதி.
உலகத்தில் இந்தியாவில் தான் தம்பி பால் கொட்டப்படுது, நெய் எரிக்கப்படுது, மூத்திரம் குடிக்கப்படுது. அடா மூத்திரம் குடிப்பேன், கொழுப்பு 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 என்னது இதுதான் அதிகப்படியான கொழுப்பு.
திருப்பதியில தீட்டாயிடுச்சு, கோமியம் தெளிச்சாங்க சார்.
கோடி பிரச்சனை தம்பி, கோடி பிரச்சனை இருக்கு. அண்ணன் ஒரே நொடியில் தீர்க்கேன், ஒரே நொடியில்.
கோமியம் தெளிச்சாங்க பாருங்க.
லட்டு யார்ட்டடா ஒப்பந்தம் கொடுத்தீங்க? ஏன்டா டேய், அவன் நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கையில் எதுக்கு சேர்க்க, நீ எதுக்கு கொழுப்பை போய் சத்த அயோக்கிய பிள்ளைங்க வாடா, அது ரத்து தூக்கி உள்ள தூக்கி போடுறான். அவன் ரத்து பண்ண இருந்ததை இங்கே வா, இனிமேல் இந்த லட்டை போகிற தூக்கி போடு, புதைச்சி விடு, இல்லை வேறு யாருக்காவது பண்ணி விடு. இனிமேல் யார் வேறு ஆளுக்கு நல்ல நியாயமாக பண்ணவன் யார் அவனுக்கு போடு. அந்த லட்டை சோதி, அதில் சரியாக நெய் மட்டும் கலக்கப்பட்டிருக்கா, இதை விநியோகி. இவ்வளோ தானே தம்பி, ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சு போயிடும் தம்பி.
திருப்பதி மாசடைஞ்சிருச்சு இந்த விவகாரத்தால அப்படின்றதுக்காக கோமியம் தெளிச்சாங்க.
நீங்கள் பெருமாளை மதிக்கிறீங்களா இல்லை கேவலப்படுத்துறீங்களா? அவர் என்ன தம்பி ஒரு லட்டுக்கெல்லாம் மாசடைகிறவர், புனிதம் கெட்டு போகிறவர்னா எப்படி தம்பி? என்ன நீங்கள் சொல்கிறீங்க? உங்களுக்கு அரசியலுக்கு இதெல்லாமா ஒரு இது தம்பி? நீங்கள் கோயிலை விட்டு வெளியில் வாங்க தம்பி. உலகத்தில் நீங்கள் ஒன்று கற்றுக்கிறது தம்பி, சாதி மதம் சாமியை வச்சு அரசியல் செய்கிறவன் இருக்கான்ல, அதை சிந்திக்கிறவன் மக்களை பற்றி சிந்திக்கவே மாட்டான் தம்பி. அது தேவைப்படாதவனுக்கு. மக்களை பற்றி, மண்ணின் வளம் மக்களின் நலத்தை பற்றி சிந்திக்கிற ஒரு தலைவனுக்கு ஒருத்தனுக்கு சாதி மதம் சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது, தேவை இருக்காது.
பவன் கல்யாண் விரதம் இருக்காரு இதுக்காக.
உடல் எடையை குறைக்க தம்பி குறைக்கிறது நினைக்கிறேன். ஒரு ஒரு இளைய தலைமுறை இந்த மாதிரிலாம் அவர் வளர்றது அப்படி இதுதான் நல்லா இல்லை. அது சாமின்னா ஆக்கப்பூர்வமாக பேசணும். தப்பு, கொழுப்பை கலந்தது தப்பு, யார் கலந்தது? இப்போ என்ன தெரியுமா, ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு எதிராக நம்ம போராட வேண்டும், பாருங்கள் கொழுப்பை கலந்ததுன்னு இவங்க அவர் கிறித்தவர் கலந்துட்டாருன்ற என்ன
அதே போல பழனி பஞ்சாமிரத்துக்கும் இருக்குன்னு நிறைய பேர் கருத்து சொல்றாங்க.
தெரியல, அது என்னன்னு புரியல. அது எதில் கலப்படம் இல்லை. மக்களுக்கு முக்கியமான பிரச்சனைன்னு பார்க்கணும் தம்பி. நாட்டுக்கு மக்களுக்கும் இந்த ஆட்சியாளர்களால் எவ்வளவு பிரச்சனைன்னு யோசிங்க. அதை மறைக்கிறதுக்கு இதை எடுத்துக்கிறது. இங்கே தமிழ்நாடு அரசு இந்த விஷ்ணுன்னு ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு ஒரு வாரம் ஓட்டி அந்த பிரச்சனையை பூரா திருப்பிச்சு. அது மாதிரி இப்போ லட்டு.